ஆஹா, முதல் தலைமுறை நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்டாரை கண்டுபிடித்து அசத்திய நாசா யுஎஸ்ஏவின் james_webb telescope. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். பிரபஞ்சத்தில் ஒருவேளை நட்சத்திரங்களே இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயம் இந்த பேரண்டமே வெளிச்சம் இல்லாத ஆழ்ந்த இருளில்தான் மூழ்கியிருக்கும். பிரபஞ்சத்திற்கு ஒரு வடிவம் கொடுத்ததே நட்சத்திரங்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதற்காக பிரபஞ்சத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. நட்சத்திரங்கள் இருப்பதனால் தான் நாம் பிரபஞ்சத்தையே உணர்கிறோம் என்று சொன்னேன். சரியாக அர்சா மேஜர் விண்மீன் தொகுதியில்தான் இந்த கண்டுபிடிப்பு நடந்துள்ளது. எத்தனை ஒளியாண்டு தூரத்தில் என்று கேட்டால் நான் கொடுக்கும் பதிலை கேட்டு அப்படியே பிரமித்து பிரமித்து போவீர்கள். சுமார் பதிமூன்று புள்ளி நான்கு பில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் தான் இப்படி ஒரு ஆராய்ச்சி நடந்துள்ளது. உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அது எப்படி பதிமூன்று புள்ளி நான்கு பில்லியன் ஆண்டுகள் என்பது கிட்டத்தட்ட பிரபஞ்சம் உருவான பிக் பேங் நடந்த காலகட்டம் தானே, அப்போது எப்படி சாத்தியம் என்று கேட்கலாம். உண்மைதான், பதிமூன்று புள்ளி நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் தான் பிரபஞ்சம் உருவானது. அந்த சமயத்தில் உருவானதால் தான் அந்த நட்சத்திரத்தை ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்டார் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பெருவெடிப்பு பிக் பேங் நடந்து வெறும் நானூறு மில்லியன் ஆண்டுகள் ஆகும்போதுதான் இந்த முதல் தலைமுறை நட்சத்திரங்கள் உருவாகி இருக்கிறது. அதை கண்டுபிடிப்பது அவ்வளவு சாதாரணமில்லை. மிகுந்த சவால்களுக்கு இடையில்தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்கும் கேலக்சி ஜிஎன் ஜெட் லெவனின் விஞ்ஞானிகள் உலகின் பிரம்மாண்ட ஹப்பிள் அண்ட் ஸ்பிட்சர் போன்ற அதிநவீன டெலிஸ்கோப் கொண்டு கண்டுபிடித்தார்கள். சரி, இதோ இந்த ஜூமிங் வீடியோவை பாருங்கள். இதில் எந்த இடத்தில் அந்த கேலக்சி இருக்கிறது என்பதை பாருங்கள். இதோ நீங்க பார்த்த வீடியோவில் இந்த கேலக்சியின் லைட் நாம இருக்கும் சோலார் சிஸ்டமில் தெரியும் போது அந்த லைட்டோட ஏஜ் வயது ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி ஆண்டுகள் என்பதை நாம் உணர்வோம். பதிமூன்று புள்ளி நான்கு பில்லியன் ஆண்டுகளாக அந்த கேலக்சியின் ஒளி லைட் பிரபஞ்சத்தில் பயணித்துள்ளது. இதை red shift ten point six என்றும் கண்டுபிடித்தார்கள். ரெட் ஷிஃப்ட் என்பது நம் கேலக்சியை விட்டு அதிவேகத்தில் நகர்ந்து விலகிச் செல்லும் ஒரு விண்பொருளின் காணக்கூடிய ஒளி வரம்பை குறிக்கும்.
ஒரு விண்பொருளை ரெட் ஷிப்டில் குறிப்பிட்டால் அது நம்மை விட்டு விலகுகிறது என்று பொருள். அதுவே ப்ளூ ஷிப்டில் தான் இருக்கிறது என்றால் அது நம்மை விட்டு வெகு தூரம் போகவில்லை என்பதன் அர்த்தம்தான். அதில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட ரெட் ஷிப்டட் வரிசையில் அதிக ஒளிரும் திறன் உள்ள மோஸ்ட் லூமினஸ் கேலக்சி தான் G N Z eleven Galaxy. இந்த கேலக்சியை ஜேம்ஸ் வெப்பின் அதிநவீன டெக்னாலஜி நியர் இன்ஃப்ராரெட் கேமரா மற்றும் நியர் இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோமீட்டர் பயன்படுத்தி தான் ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டது. G N Z eleven கேலக்சியை அப்படி ஆராய்ச்சி செய்ததில் அந்த கேலக்சியில் இருக்கும் நட்சத்திரம் பாப்புலேஷன் த்ரீ டைப் ஸ்டார் என்று கண்டுபிடித்தார்கள். அதாவது நம் சூரியன் ஒரு population one type star. Population one type என்பது தற்போதைய இளம் வயது அல்லது மத்திய வயது நட்சத்திரமாகும். இதுவே பாப்புலேஷன் டூ டைப் ஸ்டார் என்பது சூரியனை விட மிக பழைய நட்சத்திரங்கள். இந்த பாப்புலேஷன் டூ டைப் ஸ்டார் இன்னமும் நம் பால்வெளி அண்டத்தில் மிக பழைய நட்சத்திரங்கள் இருக்கும் இடத்தில் இருப்பதையும் கண்டுபிடித்துள்ளார்கள். பாப்புலேஷன் த்ரீ டைப் ஸ்டார் பெரும்பாலும் முதல் தலைமுறை நட்சத்திரங்கள் தான். அவைகள் மிக மிக பழையது. அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் ஜி என் ஜெட் லெவனில் கண்டுபிடித்தார்கள். பொதுவாக ஒரு நட்சத்திரத்தின் கனமான தனிமங்கள் ஹெவி எலிமெண்ட்ஸ் வைத்துதான் அதன் வயது கண்டுபிடிக்கப்படும். அதாவது பாப்புலேஷன் ஒன்னா இல்லை இரண்டா இல்லை மூன்றா என்று. கடந்த ஐந்து முதல் ஆறு பில்லியன், அதாவது ஐநூறு முதல் அறுநூறு கோடி ஆண்டுகளில் உருவான நட்சத்திரம் எல்லாமே population one type star. Old star அதன் உலோகத்தன்மையில் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். அதுவே யங் ஸ்டாரின் உலோகத்தன்மை வெரி ஹை மெட்டாலிசிட்டியாக இருக்கும். அதாவது old star low metallicity, young star highest metallicity என்றுதான் பிரிப்பார்கள். அதில் ஜிஎன் ஜெட் லெவன் ஒரு ஓல்டு லோ மெட்டாலிசிட்டி ஸ்டார். இதுவரை நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் ஜிஎன் ஜெட் லெவனில் கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திரங்களை விட வேறு எந்த நட்சத்திரமும் அதற்கு முன் உருவானதாக தெரியவில்லை என்பதுதான் ஆச்சரியமே. அதே போல இந்த முதல் தலைமுறை நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ஸ் நம் சூரியனை விட அதிக அளவில் பல நூறு சூரியனின் நிறையை ஒன்றாக கொண்டுள்ள அளவில் பெரிய நட்சத்திரம் என்றும், இதன் லூமினஸ் ஒளிரும் திறன் பல நூறு சூரியன்களின் ஒளிரும் திறன் கொண்டிருந்தது என்றும் ஆராய்ச்சிகள் சொல்கிறது.
உண்மையிலேயே பாப்புலேஷன் த்ரீ டைப் ஸ்டார் இதுவரை விஞ்ஞானிகள் பார்க்கவே இல்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது ஜிஎன் ஜெட் லெவனில் எப்படி தெரிந்தது என்றால் அது ஒரு இன்டைரக்ட் எவிடன்ஸ் யூஸ் பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஜிஎன் ஜெட் லெவனின் விளிம்பு எட்ஜ் பகுதியில் அயனியாக்கம் செய்யப்படும் ஹீலியத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். எனவே அங்கு இருப்பது பாப்புலேஷன் த்ரீ டைப் ஸ்டார் என்றும் கண்டுபிடித்தார்கள். அதாவது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஸ்டார் என்று கண்டுபிடித்தார்கள். உண்மையில் இந்த ஆராய்ச்சி மிகவும் பிரமிப்பானதுதான். விரைவில் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் முதல் தலைமுறை நட்சத்திரம் இதுதானா, இல்லை இதைவிடவும் மிகவும் பழைய ஓல்டஸ்ட் ஸ்டார் இருக்கிறதா என்று கண்டுபிடிக்குமா? விரைவில் பார்க்கலாம். நன்றி. இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.